Welcome to TN Job Updates. TN Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு சத்துணவுத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் நம்ம வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சத்துணவுத்துறையிலிருந்து, அதாவது சமையல் அமைப்பாளர், சத்துணவு மேற்பார்வையாளர், சமையலர், சமையல் உதவியாளர் அதற்கான ஜிஓவை வெளியிட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சத்துணவு அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் இதற்கான கவர்மெண்ட் ஆர்டர், அதாவது ஷார்ட் நோட்டீஸ் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஷார்ட் நோட்டீஸில் வேக்கன்சி இதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல கவர்மெண்ட் ஜிஓ வெளியிடுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிடுவாங்க. இதற்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 20,000த்திற்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் சத்துணவுத்துறையில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. போன வருடம் பார்த்தீங்கன்னா 15,000த்துக்கு மேலே வேக்கன்சி இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதே போல் முதல்ல 8,000 வேக்கன்சி இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணி மொத்தமாக போன வருடம் 15,000த்துக்கு மேற்பட்ட வேக்கன்சியை ஃபில் பண்ணாங்க. அதே போல் இந்த வருஷம் 20,000த்துக்கு மேலே வேக்கன்சி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சத்துணவு அமைப்பாளர், மேற்பார்வையாளர், சமையலர், சமையல் உதவியாளர் இதற்கு ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயதிலிருந்து 40 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். இதற்கு வயது தளர்வும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்களும் அப்ளை பண்ணலாம் சமையல் உதவியாளருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சமையல் உதவியாளர் வேலைக்கு பெண்களும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்திற்கு இந்த ஜீவோ வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு இந்த ஜீவோ வந்திருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் என்னென்ன ஊர்களுக்கு இந்த ஜீவோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அச்சிரப்பாக்கம், சித்தாமூர், இலத்தூர், மதுராந்தகம், காட்டாங்குளத்தூர், திருக்கழுங்குன்றம், திருப்போரூர், புனித தோமையார் மலை, மதுராந்தகம் நகராட்சி, தாம்பரம் நகராட்சி, ஆலந்தூர் நகராட்சி, பல்லாவரம் நகராட்சி இந்த ஊர்களுக்கு தற்போது வேக்கன்சியை வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக 12 ஊராட்சி ஒன்றியங்கள் ப்ளஸ் நகராட்சிகளுக்கு வேக்கன்சி விட்டிருக்காங்க.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் இதற்கான ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் தான் வந்து இது. அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து 28, 29 தேதிகளில் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அதாவது இந்த சத்துணவுத்துறை சார்ந்த வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஸ்பீடாக அப்ளை பண்ணிவிடுங்க. இதுக்கு வந்து சிறப்பு காலமுறை ஊதியம் அப்படின்னு இருக்குது. அதாவது 2 டைமாக வந்து சம்பளங்களை உயர்த்துவாங்க. சத்துணவு அமைப்பாளரை பொறுத்த வரைக்கும் 24,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 24, 25,000 அப்படின்னு உயர்த்துவாங்க. மொத்தமாக இப்போ சமையல் உதவியாளரை பொறுத்த வரைக்கும் 8,000 அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 15,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. அதாவது இந்த சிறப்பு காலமுறை ஊதியம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இந்த சம்பள உயர்வினை வந்து கொடுக்குறாங்க. இப்போ செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு கவர்மெண்ட் ஆர்டர், அதாவது ஜிஓ வந்து வந்திருக்கு. அதே போல் அடுத்தடுத்த வாரங்களில் மற்ற மாவட்டங்களுக்கும் வந்து ஜிஓ வெளியிட்டுருவாங்க. கோயம்புத்தூர், தூத்துக்குடி, சென்னை, திருநெல்வேலி, காஞ்சிபுரம் இந்த மாதிரியான அனைத்து மாவட்டங்களுக்கும், தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து இந்த சத்துணவுத்துறைக்கு வேக்கன்சி வந்து வெளியிடுவாங்க. இதற்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து சீக்கிரமாகவே வந்துடும். சமையல் அமைப்பாளரை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஒர்க் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மூட்டை, முட்டை, சுண்டல் இந்த மாதிரியான பொருட்களோட அளவு எப்படி இருக்குது, அதற்கான கணக்குகள், அதாவது ஸ்டாக் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ தேவை அப்படிங்கிற மாதிரியான அனைத்து கணக்குகளையும் வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க. இதுதான் வந்து அவங்களோட வேலையாக இருக்கும். அடுத்தபடியாக சமையல் உதவியாளர் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஒர்க் வந்து எப்படி அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே போல் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து சீக்கிரமாகவே வந்துடும். நீங்கள் வந்து அப்ளை பண்ண தயாராக இருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிராம உதவியாளர் வேலைக்கும் வந்து ஒரு ஊருக்கு வந்திருக்கு. இனி அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கும் வந்து கிராம உதவியாளர் வேலைக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துடும். அதே போல் இந்த ரேஷன் கடை வேலையை பொறுத்த வரைக்கும் அனைத்து ப்ராசஸும் முடிஞ்சு தற்போது ரிசல்ட்டுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதற்கான ரிசல்ட்டும் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் வந்து சொல்லியிருந்தார். போஸ்ட் ஆஃபீஸ்க்கும் இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. இந்த சத்துணவு வேலைக்குமே வந்து 8வது பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது 8th, 10th, 12th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்னு அஃபீஷியலாக வந்து சொல்லியிருந்தாங்க அந்த ஜிஓவில். இந்த வேலை வந்து அதிகப்படியாக பெண் விண்ணப்பதாரர்களிடம் இருந்து எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போன்ற அனைத்து அரசு வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அனைத்தும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ அனைத்தும் உங்களோட மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இது போன்ற நல்ல தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.